మొదటిసారిగా ప్రియమైన అతిథి మిదన్ ఇలా చెప్పేది ప్రకారం అందrangle ఇక్కడ కలుపుకొని చేయి వేరే నాడుకొని చేయి ఇలా అయితే సందే అండి అండి చెప్పండి సర్ వాలంటీర్స్ selamat selamat అందరే నన్ను కడుతున్నది అండి గారు ऐसे दिगार मैं तुमसे बात तबात संग संग अलग हो बन कर ले ऐसे दिगार तुम साथ करे करे अरे मैं तबात புதிதாக பதிவு செய்வதற்காக இருந்தால் அறிவு வலகுபு இடதுபுரமாக இருக்கும் இடத்திலே உங்களுக்கான விண்ணப்ப செலவுகளை பெற்றுக் கொண்டு பதிவு செய்து உங்களுடைய விண்ணப்பங்களை அனுமதி கொடுக்கப்படுகின்றது ஏற்கனவே பேச்சலின் மூலமாக பதிவு செய்திருக்கின்றவர்கள் நிலவுரமாக இருக்கிறதான மாவட்ட அலுவலர்களையும் நண்பர்களையும் புகைப்பட நண்பர்களையும் பொன்னே சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை விருதையாக்குமாறு அவர்களை தொடர்ந்து சிவாதி சிவாதி அவர்களுக்கு பணி நியமன ஆணையம் வழங்கப்படுகிறது அவரை தொடர்ந்து அவர்களுக்கு பணி ஆணையம் புரிகிறது அவர்களை தொடர்ந்து ஆர்த்தி அவர்களுக்கு பணி ஆணையம் வழங்கப்படுகிறது அவர்களை தொடர்ந்து அவர்களுக்கு பணி ஆணையம் வழங்கப்படுகிறது தொடர்ந்து நீலாவதி அவர்களுக்கு பணி நியமன ஆணையம் வளர்படுகிறது தொடர்ந்து சிவநந்தினி அவர்களுக்கு பணி நியமனம் ஆணையம் அவர்களை தொடர்ந்து எம் அஸ்தினி அவர்களுக்கு பணி நியமனையான வளர்த்துகிறது அவர்களை தொடர்ந்து ரிஷ்ணி அவர்களுக்கு பணி நியமனையாக வளர்த்துகிறது அவர்களுக்கு வைஷ்ணவி அவர்களுக்கு பணி நியமனமாகிறது சௌமியா அவர்களுக்கு பணி நியமனையானை வளர்த்துகிறது પહે <clotting noise>

தயவு செய்து நாளைக்கு ஒவ்வொரு பேரலையும் நிச்சயமாக இந்த தமிழ் குறித்து விண்ணப்பத்தை நம்முடைய பார்வையே மரியாதைப்பை நம்முடைய முதல்வர்களும் ஏன்னா முதல்வர் பேரு பேரும் கைத்தட்டினாங்க அவங்க ரசிகர் நிறைவேற்ற முதல்வருக்கு மகிழ்ச்சி மறுப்பில மறைக்கிற ஆக ஒருத்தர் சொல்லும் போது கைத்தட்டுறாங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு பணி செய்திருப்பாங்க அவங்க எந்த அளவுக்கு அவங்க ஈர்த்துப்பாருன்னு தெரியும் ஆக அப்படிப்பட்ட நம்முடைய முதல்வர்கள் தமிழுக்கு முழுவிட்டோம் நம்ம தமிழை தமிழை எதிர்பார்த்து தடை புரிஞ்சவில்லை பல உதாரணம் எடுத்து காட்ட முடியும் நம்ம யாரையும் சலச்சவர்கள் கட்டக்கூட சாதாரணத்தோட இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போல அது நம்மளுடைய முன்னெறிகள்

செயற்கை முன்னிலை அந்த முறையை நம்ம தமிழ் எந்த முறை கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்கன்னா அந்த வெங்கட கண்டுபிடிச்சு ஆக இதனுடைய பரிணாமம் வச்சுதான் இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய தொழில் தகவல் தொழில்நுட்பம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு ஆக அந்த அளவுக்கு நம்ம அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு